ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் தடாகம் ரோடு. தடாகம் ரோட்டில் வந்து டிவிஎஸ் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து போனீங்கன்னா நேராக ஆனைக்கட்டி போகலாங்க, கேரளாவுக்கு டச் பண்ணுறதுங்க. இந்த ரோட்டில் தான் வந்து இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிவிஎஸ் நகர்லேருந்து நூறு மீட்ரு தான், மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு நூறு மீட்டரில் ரெண்டு ஏக்கரா லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கரா வந்து ஆறரை கோடிக்கு சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கராவும் சேர்த்து பதிமூணு கோடி கேட்குறாங்க. இது கொஞ்சம் நெகோஷியபிள் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் சைட்டாக இருக்கனால இது கம்பெனி அமைப்பு இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா முப்பது முப்பது சென்ட்டாக பிரித்து கூட லேண்டு வந்து விற்கலாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். சுற்றிலையும் குடியிருப்பு இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. ஜஸ்ட்டு பஸ் ரூட்லேருந்து நூறே மீட்ரு தான் இந்த இடங்க. நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் இந்த லேண்டை உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, தோப்பு விற்பனை, கமர்ஷியல் லேண்ட் விற்பனை, அதே மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் என்னென்ன லேண்ட் இருக்கோ அது பூரணமே நம்ம வந்து பதிவு செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். உங்களுடைய வீடு உங்கள் விற்பனை, லேண்டு விற்பனை எது இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா நம்ம சேனலில் இலவசமாகவே உங்களுடைய விற்பனையை நாங்கள் பதிவு செஞ்சு உங்களுக்கு சேல் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து லட்ச ரூபாயிலேருந்து வீடு விற்பனை, அதே மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு நிலம் விற்பனை, இந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம வந்து சே சேல்ஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது இடம் விற்பனை, வீடு விற்பனை இருந்துச்சுன்னா நீங்கள் தெரியப்படுத்தினா அதையும் நாங்கள் பண்ணித்தரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்க்கும்போது தான் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் உங்களுடைய பட்ஜெட் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோஸ் நாங்கள் போடுறது பூரா உங்களுக்கு காட்டப்படும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் உங்களுடைய வீடு விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லலாம், நாங்கள் பண்ணித்தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பெத்தேல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் மூலிமா உங்களுடைய இடம் வாங்க, இல்லை நிலம் வாங்க, வீடு விற்க போன்றதுக்கெல்லாம் லோன் வாங்கி தரோம். அது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்டு வந்து ஒரு நல்ல அமரி அருமையான ஒரு இண்டஸ்ட்ரியல் லேண்டு. நூறு அடி தான், மெயின் ரோட்லேருந்து நூறு அடி தான். இந்த லேண்டு யாருக்காவது தேவைன்னா கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரா வந்து ஆறரை கோடி சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கரா சேர்த்தி பதிமூணு கோடி. இது கொஞ்சம் நெகோஷியபிள் தான், நேரில் பேசும்போது குறையும். நன்றி, வணக்கம். யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நன்றி, வணக்கம்.
இது இல்லாம அது இல்லாம இருக்கிறது எங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்.